வணக்கங்க, என் பேர் பால்ராஜுங்க. சத்தியமங்கலம் பக்கத்தில் காளிகுளம் கிராமம். இது பார்த்துட்டு இருக்கிற ஃபீல்டு பார்த்தீங்கன்னா நாட்டு நேந்திரங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு ஃபுல்லாகவே ஆரம்பத்துலேருந்து நம்ம Netsurf தான் யூஸ் பண்ணிகிட்ருக்குறாங்க. வாழை பார்த்தீங்கன்னா இப்போ எல்லாம் புட தள்ளிடுச்சுங்க. ஒரு ஆறு அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு குறையாத இருக்குங்க. ஏதாவது ஒரு சீப்பு தான் ஒன்று தான் நாலு சீப்பு இந்த மாதிரி இருக்குங்க. மேக்ஸிமம் எல்லாமே அஞ்சு சீப்பு குறையாத அஞ்சு சீப்பு ஆறு சீப்பு வந்துருக்குதுங்க. ஃபீல்டு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிறுமுகைங்க. சிறுமுகை பக்கத்தில் வேடர் காலனிங்க. வேடர் காலனி தோட்டத்துக்காரர் பேர் வந்து மகாலிங்கம், அவரோட தோட்டங்க. ஆரம்பத்துலேருந்து Netsurf யூஸ் பண்ணாலும் பக்கத்தில் கெமிக்கல் இருக்குங்க. அதுக்கு இதுக்கு பார்த்தீங்கன்னா அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூணு சீப்பு நாலு சீப்பு ஏதாவது ஒன்று அஞ்சு சீப்பு இருக்குதுங்க. மேக்ஸிமம் மூணு சீப்பு நாலு சீப்பு தான் ஜாஸ்தியாக இருக்குதுங்க. நம்மளது ஆர்கானிக் Netsurfல யூஸ் பண்ணதுனால கிட்டத்தட்ட ஒரு சீப்பு ரெண்டு சீப்பு கொஞ்சம் சேர்ந்தே வந்திருக்குதுங்க. நல்ல ரிசல்ட்டுங்க. விவசாயமும் நல்லா திருப்தியாக இருக்குது, நல்லா இருக்குன்றாருங்க. தேங்க்யூங்க.